அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனினுடைய மனைவி ஒரு விருந்துபசாரம் அல்லது ஒரு உணவு விடுதியிலே இருந்துவிட்டு வெளியே செல்கின்ற போது அங்கே குழுமியிருந்த ஊடகவியலாளர்கள் அவரிடம் கேள்வி கணைகளை தொடுக்கும் போது பதிலற்று போய் ஊடகவியலாளர்களோடு காரசாரமாக நடந்து கொண்ட ஒரு சம்பவம் பதிவாகிறது அமெரிக்காவினுடைய புளோரிடா பிராந்தியத்திலே. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் தனது கட்சி சார்பாக போட்டியிடுவார் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் இடையிலான சிஎன்என் தொலைக்காட்சியின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற தொலைக்காட்சி விவாதத்தை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மீதான விமர்சனங்கள் அதிகரித்திருந்தன. உங்களுக்கு தெரியும், அவர் போதிய உடல் பலம் இன்மை காரணமாகவும் அவருக்கு வயோதிபம் ஏற்பட்டிருக்கிறது என்ற காரணத்தினாலும் அவர் ஜனாதிபதி தேர்தலிலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அவருடைய கட்சியிலேயே பலர் இப்போது அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவின் மனைவியை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்றும் அவர்கள் கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் இன்னும் ஜனநாயக கட்சி அல்லது குடியரசுக் கட்சி சார்பில் உத்தியோகபூர்வ வேட்பாளர்களின் பெயர்கள் அறிவிக்கப்படவில்லை என்ற போதிலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் எதிரணி சார்பில் பெயரிடப்படுவார் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆளும் கட்சி சார்பில் ஜனாதிபதி ஜோ பைடன் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்றாலும் அவருடைய அண்மைக்கால செயற்பாடுகள் காரணமாக அவருக்கான ஆதரவு தொடர்ந்தும் குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அண்மையில் ஜோ பைடனினுடைய குடும்பத்தாரினுடைய ஆதரவை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அவருடைய குடும்பத்தாரினுடனான சந்திப்பின் ஒன்றையும் அவருடைய மனைவி ஏற்பாடு செய்திருந்தார். இதன் போது அவர் தெரிவித்திருந்தார், ஜோ பைடன் அதிகாலையிலேயே துயில் எழுகிறார், உங்களுக்காகவும் நாட்டுக்காகவும் அவர் சேவையாற்றுகிறார், அந்த சேவை தொடர வேண்டும் என்று அவர் அதன் போது வியாபித்திருந்தார். என்ற போதிலும் கூட இப்போதைய நிலையில் அவரிடம் ஊடகவியலாளர்கள் கேட்டிருக்கிறார்கள், ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடன் போட்டியிடுவது அல்லது அவர் போட்டியிடாமல் இருப்பது தொடர்பில் கேள்வி எழுப்பிய போது அந்த கேள்விகளுக்கு பதில் கூற முடியாமல் தத்தளித்து தடுமாறி ஒரு விதமாக ஊடகவியலாளர்களை நோக்கி அவர் சரமாரியாக திட்டி இருப்பதாகத்தான் தெரிவிக்கப்படுகிறது. இது ஜோ பைடனினுடைய மனைவி மீதான கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. முதல் பெண்மணி என்ற அடிப்படையில் அவர் எப்படி இவ்வாறு நடந்து கொள்ள முடியும் என்று இப்போது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. நேயர்களே, அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நவம்பர் மாதம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இரண்டாவது தடவையாக போட்டியிடுகிறார். இரண்டாவது தடவை போட்டியிட்டு தோல்வியுற்ற டொனால்டு ட்ரம்ப் அவரை எதிர்த்து இம்முறை போட்டியிடுகிறார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் பெரும்பாலும் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி ஈட்டுவார் என்று கருத்து கணிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறிப்பிடுகின்றன. என்ற போதிலும் கூட அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு திட்டங்கள், பொருளாதார திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை முன்வைத்து இரண்டு வேட்பாளர்களும் தங்களுடைய பிரச்சாரங்களை இப்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். அவற்றினுடைய அடுத்த கட்டம் இந்த வேட்பாளருக்கு வெற்றி என்பதை தீர்மானிக்கும். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.